யாராக இருந்தாலும் கடுப்பாகி போயிருப்பாங்க. ஆனால் அவங்க பூனைக்காகவே வந்து அவ்வளோ பொறுமையாக இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ என்னென்னா, இது வந்துட்டு ஒரு கேட்டுக்கு போடுற ஒரு நெக்லஸ் ஆர்டர் தான். ஸோ நம்மக்கிட்ட வந்து கேட்டிருந்தாங்க, மாடல்ஸ் அனுப்பிச்சிருந்தாங்க.
அவங்க 2 மாடலாக அனுப்பியிருந்தாங்க.
ஸோ வந்துட்டு ஒரு இதில் இருந்த சாம் வந்து இருந்துச்சு, அதே ஓகேவாங்கிற மாதிரி கேட்டிருந்தேன். ஓகேன்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகேன்னு நான் நினச்சிட்டேன். அது கூடவே வந்து பிரேஸ்லெட்டும் கேட்டிருந்தாங்க. அவங்க கேட் நேம் வந்து ஜைரான்னு நினைக்கிறேன். ஸோ அதுலேயே வந்துட்டு பிரேஸ்லெட்டும் வேணும், தின் செயினில் வேணுங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. சரி ஓகே பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு.
சரி ஓகே.
ஸோ கஸ்டமைஸ்னால் வந்து கொஞ்சம் பெரிய கான்வர்சேஷன் போகுமா, ஸோ ஒரு சில டவுட்லாம் இருந்துச்சு, அது எல்லாமே கேட்டாச்சு. ஃபைனலாக என்ன சொன்னாங்கன்னா, செய்கிறதுக்கு முன்னாடி என்கிட்ட வச்சு காட்டுங்கக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் வந்து நான் பேமெண்ட் டீட்டெயில்ஸே அனுப்பாமல் அப்படியே விட்டுட்டேன்.
இந்த மாதிரி
வச்சு காட்டுங்கன்னு சொல்கிறவங்கெல்லாம் வந்து ஒரு பெண்டிங்கில் வச்சுருப்பேன், ஹோல்ட் பண்ணி வச்சுருப்பேன். ஏன்னா ஆல்ரெடி அமௌண்ட் அனுப்புனவங்க கஸ்டமைஸ் பண்ண வேண்டியது இருக்கும்ல. ஸோ அதை செஞ்சுட்டு இதை வந்து கண்டினியூ பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வச்சுருந்தேன் ஹோலில். அந்த இடத்துல யாராவது இருந்திருந்தாங்கன்னா ஒரு மாதிரி ஹார்ஷாக வந்து கேட்டிருப்பாங்க, பேசியிருப்பாங்க. இல்லைன்னா வேணாம் ப்ராடக்ட் வேணாம் அப்படிங்கிற மாதிரி போயிருப்பாங்க கோவப்பட்டுட்டு. பட் இவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் வாங்கினா உங்ககிட்ட தான் வாங்கணும்னு இருந்தேன்க்கா, ஆனால் எனக்கு என்னமோ நீங்கள் பிஸியாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், சரி ஓகே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அப்போயே நான் வந்து சடனாக வந்துட்டு டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிட்டேன். அதுக்கப்புறம் நான் அடுத்து ஒரு 2-3 நாள்லேயே வந்துட்டு வச்சும் காட்டியிருந்தேன். அவங்க வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, bead size model okay, bead size மட்டும் சேஞ்ச் பண்ணால் நல்லாயிருக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரியே கொஞ்சம் பெரிய சைஸில் வந்துட்டு போட்டாச்சு. சின்ன பீட்ஸ் பெரிய பீட்ஸ் இடையில எல்லாம் கோல்டன் பீட்ஸ் வர மாதிரி. அதுக்கப்புறம் நான் ஃபஸ்ட்டு ஒயிட் சாம் தான் வந்து எடுத்தேன். பிளாக் நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. ஸோ அதனால் வந்துட்டு ஒயிட் கேட்டாக இருந்தால் பிளாக் கலரில் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு பிளாக் சாமே வந்து ஃபிட் பண்ணிட்டேன். பிரேஸ்லெட்டுக்கு வந்து ஒயிட் சாம் வந்து ஃபிட் பண்ணிட்டேன். ஸோ அவங்க வந்து சைஸ் கேட்ட மாதிரி சைஸே வந்து செஞ்சு கொடுத்தாச்சு. ஃபைனலாக அவங்க கைக்கு கிடச்சது பிடிச்சிருந்துச்சு. அவங்க கேட்டுக்கு போட்டு ஃபோட்டோ அனுப்பியிருந்தாங்க. அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு அந்த கேட்டு.